பேருக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா இதுக்கு உண்டான தொடக்கமா இருக்கணும். அதுதான் வந்து மையம்னா சென்டர்னு நம்ம நினைச்சி நாங்கள் நினைச்சி தான் நான் போனேன். அது வந்து அச்சு, ஒரு சக்கரை சுத்துதுன்னு கேட்டாக்கா நம்ம ரெண்டு சக்கரத்துக்கு உண்டான அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து உணவுக்கு உண்டான சரி, ஒரு இந்த இந்த பகுதியில் ஒரு கால்நடை வளர்த்தாலும் சரி, உயிர் பெருக்கும் நிகழ்த்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த விதை தான் அச்சு அப்படின்றது தான் அந்த பொருள்ல தான் அந்த பாரம்பரிய விதைகள் மையம்னு பேர் வச்சிருந்தாங்க. அந்த பள்ளியில கேட்டதுல நாங்கள் விதைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருளாதார சந்தை அதெல்லாம் தாண்டி கோயிலில் தொடங்கி ஒரு குடும்பத்துக்குள்ள விதைக்கு உண்டான பாத்தியத்தெல்லாம் என்ன இருக்கு, ஒரு ஊருக்கு ஒரு சம்பிரதாயமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும், ஒரு விழா நடக்குதுன்னா அந்த விதைக்கு அந்த டைம்ல விதையில என்ன மரியாதை உண்டு, ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு இந்த எல்லாருமே உங்களுக்கு ஈஸியாக சொல்றதுன்னா வரகு வைக்க தாள் போட்டு குழந்தை படுக்க வைப்பாங்க. அந்த உஷ்ணத்துல தொடங்கி ஒரு மனுஷன் காலம் ஆயிட்டான்னு கேட்டாக்கா அவன் கீழே புடவை போட்டு விதை போட்டு எடுத்து போவான். எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற விதை ஏன் அவ்வளோ அப்படி இருக்கிற அந்த விதை இன்னைக்கு வந்து ஒரு பெல்ட் மிஷின் அறுவடை பண்றாங்க கேட்டா ஒரு சுத்தாரு பருத்து பால் மாறினா கூட மெர்சி தள்ளிட்டு அறுத்துட்டு போறாங்க. சாமி நெல்ல காலில் வந்து நீங்க அதாவது இறை வழிபாடு நம்பிக்கை கொண்டாலும் சரி நம்பிக்கை இல்லைனாலும் சரி, நெல் கொட்டினாக்கா ஒரு வேப்பிலை தந்து வைப்பாங்க, இந்த ராசி மேல கால் வச்சு நெல் வார மாட்டாங்கன்னுவாங்க. இந்த மாதிரியான எவ்வளவு உயர் மதிப்பீடு இருந்துச்சுன்றத கார்த்தி அண்ணா அவர் அனுபவத்தில் சிலது சொல்லுவார். அவர் விடுபட்டதை இங்கே இதை விட அவரோட மூத்தவங்க இருக்கிறீங்க, அவங்களும் சிலது சொல்லுங்க, அதை நம்ம டாக்குமெண்ட் பண்ணிப்போம். அதுக்கடுத்து அடுத்த பகுதி நம்ம போவோம். சொல்லலாம்.
அதாவது விதை சார்ந்து என்னுடைய பயணம்லாம் ரொம்ப இந்த விதையை பற்றி எல்லாமே வந்து ஜஸ்ட் லைக் விதை அப்படின்னு தான், சீடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வார்த்தை கேட்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே உள்ள இருந்து அப்படியே பொங்கி வரும்.
ஆற்றாமையா இருக்கு.
ஜஸ்ட் லைக் விதை சீடு அப்படின்னு சொல்லி அது அடிக்கடிக்கு அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது அவங்க மட்டும்தான் ப்ரொனவுன்சியேஷன் பண்றாங்க, மற்றவங்களாம் யாரும்
என்னன்னா நம்ம ஆரம்ப கட்டத்துல இந்த பாரம்பரிய ரகங்கள்ல ஃபர்ஸ்ட் நான் வர சொல்ல பார்த்தது ஒரு 3 ரகம். நானும் மற்றவங்க போல வந்து யூடியூப்ல பார்த்தது பின்னமே. முதல்ல நான் பார்த்தது அரியனூர் ஜெயச்சந்திரன் ஐயாவோட 2009 அவரோட பண்ணையில நான் கிட்டத்தட்ட உயிராற்றல் வேளாண்மையில கலந்து அப்போ கலந்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்மளுக்கு ஆரம்பிச்சது. அவர் கொடுத்த அந்த நம்பிக்கை, அந்த உத்வேகம், இதுதான் நான் இவ்வளோ தூரம் வர்றதுக்கு காரணம். அப்போ நான் வந்து ஒரு வீட்டுக்காக ஆத்தூர் கிட்லி அப்படி பண்ணேன். அப்புறம் மாப்பிள்ளை சம்பளம் பண்ணிட்டு கருப்பு கவுனி பண்ணும்போது இதை தாண்டி என்னடா அப்படின்னு சமூகத்துல எனக்குள்ள ஒரு கேள்வி. சமூகத்துல கேட்டாலும் சமூகத்திலேயே அதுக்கான மரியாதை, அதுக்கான பதில் இல்லை.
பதில் இல்லை.
இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரகத்துக்கு மேல நம்ம கையாண்டிருக்கவும் மாட்டோம், சாப்பாடும் சாப்பிட்ருக்க மாட்டோம். ஆனா வந்து நம்மளுடைய ரெக்கார்டு சொல்லுது 2 லட்சம் விதைக்கு மேல நம்மளுது நெல் ரகங்கள் மட்டுமே 2 லட்சம் அவ்வளோ வெரைட்டி இருக்கு, இருந்து இருக்கு அப்படின்றதுக்கான தரவுகள் நிக்குது.
2,20,000.
ஆனா வந்து நம்ம சாப்பிட்ற உணவு பார்த்தீங்கன்னா 4-5 ரகத்துக்கு மேல இல்லை. என்னடா இது அப்படின்ட்டு நம்ம அதை தாண்டி யோசிக்கும் போதுதான் அந்த காரைக்கால் பாஸ்கர் ஐயாவோட தொடர்பு, அதை தாண்டி வந்து மக்கள் நிறைய மக்கள்கிட்ட பேசணும். இந்த 70-80 வயசுல இருக்கக்கூடிய மக்கள், அந்த மூத்த குடிகள்கிட்ட உட்காந்து பேசும்போது அவங்க வந்து இப்போ இருந்தது அது இருந்தது அப்படின்னு நிறைய ரகங்கள்ல வந்து அவங்க சொல்றாங்க. அதெல்லாம் எங்க அப்படின்னா ஏன் விட்டீங்க அப்படின்னு கேட்டாலும் அதுக்கான பதில் அவங்கள்ட்ட இல்லை. எப்படி அவங்கள்ட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ இல்லை அதை தொலைய வச்சுட்டாங்களான்னு தெரியல அவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு தேடல இருந்து வர சொல்ல ஃபர்ஸ்ட் நான் வந்து விதை சேகரிப்பாளர்கள்கிட்ட இருந்த நெருக்கத்தை விட இந்த மாதிரி மூத்த குடிகளோட இருந்த தொடர்பு தான் அதிகம். அந்த தொடர்பு மூலியமா சில நெல் ரகங்களை அப்படியே கலெக்ட் பண்ணி நட்டு, ஃபர்ஸ்ட் நான் சாப்பாட்டுக்காக தான் இந்த வேலையை ஆரம்பிச்சது சாப்பாட்டுக்காக தான். எங்கள் ஊர் ரகம் அப்படின்றதால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பயிர் பண்ணி வீட்டு தேவைக்காக பயன்படுத்தி, அதுக்கப்புறம் பார்த்தா சமூகத்தில் அந்த 4-5 ரகம் தாண்டி யாருமே போக மாட்டேங்கிறாங்க. அப்புறமேட்டு நந்தா அண்ணா கொஞ்சம் வழி சொன்னாப்புல, அப்புறம் தம்பி கொஞ்சம் தேபால் தேபாய்யாட்ட 2 முறை பயிற்சி போயிட்டு வந்தாப்புல. அதுக்கப்புறம் தான் அந்த விதை சார்ந்த ஒரு அறிவு எங்களுக்கு கிடைக்குது. அது வரைக்கும் வந்து நானும் வந்து மற்றவங்க பழைய கது தரடி குது அப்படி குருடின்ற மாதிரி தான் நாங்களும் போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு வந்து பார்த்தா, ஓ விதையில இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னுட்டு பேசினா, அதையே எடுத்துட்டு வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய மூத்த குடிகளோட பேசும்போது அவங்க விதையை பாதுகாக்கிற முறை வேற மாதிரி சொல்றாங்க. அவங்க விதைய அவங்க எடுத்த முறையே வேற மாதிரி சொல்றாங்க. கடந்த 1.5 ஆண்டுகளா பாத்தீங்கன்னா இந்த விதை சார்ந்த பயணங்கள்ல நிறைய, அதுக்கு முன்னே நிறைய போயிருக்கோம். கடந்த 1.5 ஆண்டுகளா விதைகளை வந்து இருக்கிறதே கலெக்ட் பண்றதை விட விதை புதுசா கிடைச்சிருக்கு, இது பழைய ரகம் கிடைச்சிருக்கு அப்படின்றத கலெக்ட் பண்றதை தாண்டி இப்போ இன்னொரு சிந்தனை போறோம். இவங்க ஏன் இதை விட்டாங்க அப்படின்றத நாங்களாம் அப்போ அப்படின்ற போது அங்க ஏதோ ஒரு சலிப்பு தட்டுச்சு. என்னடா இவங்கள்ட்ட சலிப்பு தட்டுது அப்படின்னும் போது, இந்த நான் ஒரு 95 வயசு இருக்கு ஒரு அம்மாகிட்ட பேசுறேன். அந்த அம்மா சொல்றது, நாங்க வந்து கட்டு நெல் தம்பா நிலத்துக்கு வைப்போம், தட்டுற நெல் வந்து ராசி நெல்லுன்னு தனி வைப்போம் அப்படின்னு. இது மாதிரியே வந்து இதே வார்த்தையை ஒரு 2-3 இடம் நான் கேட்குறேன், எனக்கு விளங்கலை. இது அது என்ன கட்டு நெல் நான் மறுபடியும் பயிருக்காகவும் பயிர் வைக்கிறதுக்கு கட்டு நெல் அப்படின்றாங்களே அப்படின்ட்டு புரியாம மறுபடியும் அந்த அம்மாக்கிட்டே போயிட்டு பேசுறோம். பேசும்போது சொல்லுது, இல்லடா குழந்தை, ஒரு ஏக்கரை நடுறோம் அறுக்கிறோம் அப்படின்னா ஒரு 50 கட்டு 60 கட்டு ஆகும். அதை தூக்கிட்டு வந்து களத்து மேட்டில் போடுவோம். போட்டுட்டு என்ன பண்ணுவோம், அதை எடுத்து அடிப்பாங்க இல்லையா, அதை அடிக்கிறதுல எடுக்க மாட்டாங்களா, நெல்லை கை எடுத்து அடிக்கிறதுலே வைக்க மாட்டாங்க. கட்டு எடுத்துன்னு வந்து போட்டேன், விதை நெல்லை அதுல இருந்து எடுக்க மாட்டாங்க.
விதை நெல் எடுக்க மாட்டாங்க.
அந்த கட்டு எடுத்துன்னு வந்து ஒரு லைனா போடுறாங்க பாருங்க, அங்க சிந்தும் பாருங்க, அந்த நெல்லு மட்டும்தான் கலெக்ட் பண்ணி விதைக்குன்னு எடுத்து வச்சிருக்காங்க.
அதில் இருக்கிற சூட்சம் என்ன கார்த்தி?
அதுல இருக்கிற சூட்சம் என்னன்னா, திரட்சியான நெல்கள் மட்டுமே உதிருது, வேற எதுவுமே உதிரல. அந்த முதிர்ச்சியான நெல் மட்டுமே நான் தகுதியானவன்னு வந்து முதன்மைப்படுத்திக்கணும் காமிக்குது அந்த நெல் மட்டும்தான் அப்படின்றத அவங்களுக்கு புரியாமலோ இல்ல தெரிஞ்சோ அவங்க அதை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க.
முத்திருச்சுன்னா செத்துருவாங்கன்ற.
உண்மையான விஷயம் தான்.
உண்மையான விஷயம் இது.
அது எதான் மூத்தவர்.
இந்த அறிவியல் விவசாய குடிகள் இருந்து நம்ம வந்து மறுக்கடிக்கப்பட்டு வந்தோம். அதுக்கு அடுத்த நிலையில இது இந்த நிலையை விட்டுட்டாங்க. இந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, இந்த விதை எடுக்கிற முறை, அந்த கட்டு நெல்லுன்றாங்க இல்லையா, அந்த கட்டு நெல்லை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நிலைக்கு நம்ம விவசாயிகள் இப்போ இருக்கக்கூடிய எங்க அப்பா அம்மா அந்த மாதிரி ஆட்களை என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தட்டு நெல்லுன்னுவாங்க, அதை தட்டி எடுக்கிற நெல்லை எடுத்து வச்சிருக்காங்க. ஆக அவங்க நடும்போது இருந்த முறையிலேயும் அவங்க எடுத்து வச்ச முறையிலையும் இந்த முறையுமே கொஞ்சம் மாறுபடுது. இந்த ராசி நெல்லுன்னு சொல்லுவாங்க, இது அந்த தட்டி எடுக்கிறத ராசி நெல்லுன்னு சொல்லுவாங்க. அதில் எடுத்து விதை வச்சிருக்காங்க. அப்புறம் அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு அவங்களே என்ன பண்ணுறாங்க, இந்த ராசி நெல் போட்டினா கூட ஒரு 10 ரூபா சேர்ந்து வரும், இதுல ஏன் விதைக்கு எடுக்கணும் அப்படின்ட்டு அதை அடிச்சுட்டு இந்த பொணை கட்டுவாங்க பாருங்க. இந்த நெல்லை எடுத்து விதைக்காக கடைசி அந்த எட்ஜிங் பாயிண்ட்ல வந்து இந்த நெல்லை எடுத்து விதைக்கு வைக்கிறாங்க. ராசி நெல் எனக்கு ஒரு ரூபா சேர்ந்து வந்தா என் குடும்பத்துக்கு ஆகுமே அப்படின்னுட்டு அதையும் தொலைச்சிட்டு கடைசியில வந்து அந்த மாட்டு பணம் ஓட்டுற நெல்லை எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப அது என்ன செய்யும்? அது முளைக்கும்,
முளைக்காது.
வீரியமா
முளைக்கும், வீரியம் வராது,
வீரியம் கம்மியா இருக்கும்.
முளைக்கும். இதை பாருங்க,
பலன்
விளைச்சல் கூடுங்க.
இதுவுமே முளைச்சுதான் இருக்குது.
கிடைக்காது.
ஆனா அதனுடைய வீரிய தன்மை இருக்கா பாருங்க.
அது 10 மூட்டை விளையுதுன்னா இது 2 மூட்டை விளையும்.
அது இது இது நம்ம இது கொஞ்சம் எடுத்துட்டு போய் சரியா பார்க்கணுமே, இதை கவனிக்கணுமே அப்படின்ட்டு ஒரு யோசனை எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அண்ணெல்லாம் வந்து கூட பயங்கரமா வேலை செய்வாங்க. அவர் இப்போ வந்து சென்னையில் ஒர்க் பண்ணாலும் அங்கே இருந்துகிட்டே வந்து அவர் மம்டி பிடிக்காத அங்கேருந்தே விவசாயம் பண்ண இருப்பார். அப்போ டே என்ன பண்ணி இருக்கிறீங்க, அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து இடையில நம்ம பாரம்பரிய விதிகள் மையத்தோட வெங்கடாச்சலம் ஐயாவோட சன்னு அறிவுடை நம்பி ஐயா என்ன பண்ணாரு, நான் வந்து மலைவாழ் மக்களோட பயணிக்கும் போது அவங்க விதை எடுக்கிற முறையை அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் நிறையா ரிசர்ச் எல்லாம் பண்றாப்புல. அதில் இந்த ஒரு முறையை சொன்னார், இல்லை அங்கே வந்து அந்த விதையை எடுத்து நட்டுட்டு அந்த நல்லா நல்லா திரட்சியாக வரக்கூடிய நெல்லை அதை மறுபடியும் பிரித்து பிரித்து நட்டுட்டு போவாங்களாம். அது இந்த கலப்பு வருது இல்லைங்களா, கலப்பு வந்து நம்ம 16ஆவது நாள்லேருந்து நெல் கலப்பு வரும். 16ஆவது நாள் நெல் கலப்பு வருது. நம்ம வந்து குறைஞ்சபட்சம் 38 40 நாள் வரைக்கும் அதில் வர கலப்பை பிரித்து நட்டுட்டே போவோம். இந்த நெல்லில் இருந்தது அப்படியே பிரித்து நட்டு ஒரு பாத்தி அளவுக்கு ஆக்கிடுவாங்க. இதை வந்து அவங்க விதை எடுக்கிற முறையாகவே அவங்க வச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் அதை மாதிரிலாம் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவரோட அந்த அனுபவம் பற்றி நிறைய சொன்னாங்க நம்ம. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு கருங்குரு என்ற நெல்லை அதை பயன்படுத்தி பார்க்குறோம். கருங்குரு நெல் அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி கட்டை எடுத்துன்னு வந்து போடுறது, அதில் இருக்கிற நெல் எடுக்கிறது அப்படின்ட்டு அதை எடுத்துன்னு வந்து பயன்படுத்தி பார்க்க சொல்ல அதே நெல்லை நாங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்துறோம், 2-3 விதமாக பயன்படுத்துறோம். அவங்க சொன்ன அந்த அந்த 95 வயசு சொன்ன அந்த பாட்டி சொன்ன ரகமும் அந்த அந்த வழிமுறையும், இவங்க எடுத்து அந்த நடுத்தரமான நெல் அது ஒரு வழிமுறையாகவும், இந்த அடி தட்டு நெல் என்ன பண்ணுதுன்ற வழிமுறையாகவும் பண்ணோம். இப்போ அது என்ன ஆகுதுன்னா, இது பாருங்க, அந்த தட்டு அந்த அடி தட்டுல வந்த நெல் இதுக்கு மேலே அதால வந்து ஃபுல்லாக தள்ளவே முடியல.
அடித்தட்டில் வந்த நெல் இதுக்கு மேலே தள்ள முடியும், நிற்குது. இதால தூக்க முடிஞ்ச சுமை இதுல இருக்கக்கூடிய அந்த 15 நெல் தான் இதால தூக்க முடிஞ்சது. நம்ம ஊர்லயே சொல்லுவான், அவனுக்கு என்ன ஆளு படாசியா இருக்கிறான், 50 கிலோ தூக்கி வச்சோட அடிச்சுமா வாங்க, நீ 10 கிலோ வச்சு நான் அவனுக்கு படுத்து கூடாதுன்றான் இல்லையா? இதுவே தான் விதைக்கும் அதே தான், விதையும் உயிர் உள்ளது தான். நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் அந்த ஏற்றத்தாழ்வு இல்லை அந்த பல புஜாகரம் பேசுறமா தவிர விதைக்கும் இது பொருந்துமேன்றதை நம்ம யாருமே சிந்திக்காம விட்டுட்டோம். அதை நான் கொஞ்சம் அதை இது பார்க்கணும் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு 10 பேர் கொண்ட டீமாக தான், நம்ம தனியாளுன்றது கிடையாது. இது வரைக்கும் செஞ்ச வேலை எல்லாமே ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழுவாக தான் நாங்கள் இதை இயங்கிட்டு இருக்கோம். இது வந்து அடித்தட்டு நெல் இப்படி தான் வரும். இது நடுத்தரமாக இருந்ததுன்னா அது என்ன ஆகும்னா, எவ்வளோ நெல் நிற்குது பாரு, இந்த மாதிரி தான் நின்றுட்டு வரும். நீங்கள் நிலத்துல எவ்வளோ பார்த்துருப்பீங்க. இப்போ கருப்பு கவுனி நடுவீங்க, கருப்பு கவுனி வந்து நல்லா தூர் வெடிக்கும் அப்படின்பாங்க. நீங்கள் அதில் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் ஒரு 50 தூர் வெடிக்குதுன்னா ஒரு பகுதியில் 35 தூர் 40 தூர் நல்லா கொலை தள்ளி இருக்கும். அதில் ஒரு 30% இல்லை 20% கொலை தள்ளாது. உங்களுக்கு அடி அந்த மண்டை மட்டும் தான் பெருத்து இருக்குமா தவிர கொலை தள்ளாது. அதுவே நீங்கள் அந்த இடம் மட்டும்தான் அப்படி இருக்கு, எல்லாம் இதே போல தான் இருக்குன்னு நம்ம கணக்கு போடுவோம். ஆனால் இந்த இடத்த அது நடந்திருக்கு. இன்னொரு இடத்த உள்ளே போனீங்கன்னா 50% தான் இருக்கும், 50% அதில் கொலை தள்ளி இருக்கு.
காரணம்
இந்த விதை தேர்வு தான். இந்த விதை தேர்வு, இந்த முதிர்வு தன்மை இல்லாத விதைங்க நம்ம ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி எல்லா இடத்தையும் ஈவனா இருக்காது.
இந்த மாதிரி பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு
அதுதான் இப்போ நீங்க இங்க இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி பரிசோதனை பண்ணது தான்.
இந்த மாதிரி அடித்தட்டு
ஆமா ஆமா, அது போல எல்லாமே பண்ணி பார்த்துட்டு தான் அந்த கருங்குருவை அதை நான் சொல்றேன் அந்த அனுபவம். இது என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ஈல்டு வைஸ் அந்த ஒரு 20 சென்டில் பண்றோம். 20 சென்டில் அந்த முதல்ல நட்டது வந்து ஒரு அந்த 20 சென்டில் ஒரு 5-6 சென்ட் அளவு அதை நடுறோம். அந்த அம்மா சொன்ன மாதிரி கட்டு நெல் எடுத்து நடுறோம், அந்த நடுப்பகுதி நெல் எடுத்து நடுறோம், அப்படி இது நடுறோம். இது எல்லாம் அறுத்து முடிச்சா இந்த கிட்டத்தட்ட ஒரு 60-65% நட்டம் பாருங்க. அந்த கட்டு நெல் தாண்டி இந்த பக்கம் அந்த அடித்தட்டு நெல், நடு நெல், அது அந்த 35% நெல்லுல பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன விளைச்சல் வருதோ அது மொத்தமே சேர்த்து அவ்வளோதான் வருது. இந்த 65% சேர்ந்தோம் அதுக்கு ஈக்குவலாக கூட வர முடியலன்னு தான் சொல்லணும். சொல்லிக்கலாம் அந்த 65% 35% ஈக்குவல் ஆகுது அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் அதுலயே என்ன பண்ணோம், இதுல இன்னும் நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது தாய் நெல் மட்டும் முதல்ல பிரித்து எடுக்க கற்று. அதுக்கு நம்ம அறுவடை நம்ம ஐயா, இந்த தேபால் தேஸ் ஐயா, இந்த மாதிரி ஆட்களோட தொடர்பு கிடைச்சி அவங்க செய்ய அந்த அறிவியல் நுணுக்கங்களோட இந்த தாய் நெல்லுங்க மட்டும் முதல்ல பிரித்து எடுக்கணும். தாய் நெல் மட்டும் இப்போ முதல்ல பிரித்து எடுத்து,
தாய் நெல்லாம் என்ன?
அதான் நம்ம நடவு நடுறோம் பார்த்தீங்களா, நம்ம ஒரு நாற்று நடுவோம், நம்ம எடுத்துட்டு போயிட்டு நடுவோம். அதில் முதல்ல வரும் ஒரு கதிர்.
இது எல்லாம் சைடில் எல்லாம் தூர் வெடிக்கும். ஆனாலும் இந்த ஒரு நெல் மட்டும் நல்லா வாலிப்பா வரும். ஒரு நெல் மட்டும் வாலிப்பா வரும்,
ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இவர் சொல்கிற கதையில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மட்டும் கொஞ்சம் உயரமாக இருக்குது. அதில் ஒன்று வந்து சாஞ்சிருக்கு, இன்னொன்று சாயலை, மற்றதெல்லாம் கீழே இருக்கு.
அது வாலிப்பா நிக்குது பாருங்க. இது எல்லாமே கீழே எல்லாம் நிக்குது பாத்தீங்களா?
அதுதானே சொல்றேன்.
ஆமா ஆமா. இப்போ அது ரெண்டு நெல்லா தாய் நெல்லா நிற்கும். அது ரெண்டு நெல்லு மட்டும் பாருங்க, நம்ம தூரம் இருந்து பார்க்கும்போது தெரியும், அது ரெண்டு மட்டும் நிற்கும்.
கீழே ரெண்டு கவுத்து நிக்குது. இது ஒண்ணு அது ஒண்ணு மேல.
நம்ம அதை பார்க்கும்போது என்ன பண்ணோம், நாங்கள் அதை மட்டுமே கட் பண்ணி எடுத்தோம். இப்போ நாங்கள் அந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துட்டோம் ஃபுல்லாக. இப்போ இதில் விளைஞ்சது எல்லாமே எடுத்துட்டோம். சும்மா வரவங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக மட்டும் வச்சுருக்கோம். அது இன்னும் ஒரு 4 நாளில் எடுத்துருவோம். அதில் இருக்கக்கூடிய தாய் நெல் கரெக்டான முதிர் ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுருவோம். அந்த தாய் நெல்லேருந்து எடுத்தாலுமே அதில் நுனியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு 250 நெல்மணி இருக்குன்னா அதில் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு 30 மட்டும்தான் எடுப்போம். நாங்கள் தாய் கதிராக எடுத்துட்டோம், அதுலேருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலும் அந்த 30 நெல் மட்டும்தான் எடுப்போம். 30 நெல் 35 நெல் அப்படி தான் எடுப்போம். மிச்சத்தை அப்படியே நிறுத்திடுவோம். இதை மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி கருங்குருவியில் நாங்கள் 34 மூட்டை அறுத்துருக்கோம்.
பெரிய விஷயம்.
34 மூட்டை. அதுக்கப்புறம் இந்த நெல்லை விட்டுட்டு கம்பஞ்சம்பான்ற ஒரு வெரைட்டியில் அதை பண்ணோம். ராஜன் அண்ணன் இந்த நம்ம ஊர் தான் அவர் தான் பண்ணார். நான் பண்ணிட்டு கொடுத்தா அப்புறம் தம்பி பண்ணோம். தம்பி பண்ணிட்டு கொடுத்தோம், அவர் பண்ணி 20 சென்டில் 6 மூட்டை அறுத்தார். அதுக்கப்புறம் அவரால் அதை கண்டினியூவாக தொடர முடியல, அவர் விட்டார். கடைசியாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணது ஒரு 4 வருஷம் இருக்குமா தம்பிப்பா, இந்த ஆத்தூர் கிச்சிலியில் இதை ப்ராக்டிஸ் பண்ணி இந்த வருஷம் அது தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய பேசும் பொருளாக ஆச்சு. ஒரு ஏக்கராவுக்கு 47 மூட்டை இருக்கும். ஒரு ஏக்கராவுக்கு 47 மூட்டை.
ஒரு ஏக்கர்
அது மாதிரி
ஆனால் ஒரு ஏக்கரா 5 சென்ட்,
5 சென்ட், ஒரு ஏக்கர் 5 சென்ட்.
5 சென்ட் அது அன்னைக்கு அது மாதிரி சீரக சம்பா, கருடன் சம்பா, அது மாதிரி ஒரு ஒரு ரகத்துக்கும் போயிடுது.
5 சென்ட் விட்டுட்டோம். ஒரு ஏக்கரா 5. இந்த மாதிரி நிறைய நெல்லுல ரகங்களை வந்து நாங்கள் அந்த மாதிரி வந்து மேம்படுத்திட்டு வரோம்.
வருஷத்துக்கு சில ரகங்கள் மொத்தமாக நம்மளால பண்ண முடியாது.
ஆனால் ஒரு வெரைட்டியை நாங்கள் அந்த மாதிரி விடுறதா இருந்தால் எங்களுக்கு குறைஞ்சபட்சம் 4 வருஷம் தேவைப்படும். ஒரு நெல்லில் நாங்கள் அவ்வளோ வேலை பார்த்து அதை கரெக்டான கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதை அவங்க சரியான முறையில் விவசாயிங்க பயன்படுத்தாமல் போனால் அவங்க தப்பா நம்ம தப்பா?
தப்பு தான், நம்ம தப்பு எப்படி? அவங்க தோட்டத்தில் போய் நம்ம போய் வேலை பார்க்க முடியுமா?
ஆனால் ஒரு யூனிவர்சிட்டி வெளியிடுற ரகங்கள் நீங்கள் ஏதாவது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அது நோய் தாக்கத்துக்கு உண்டாகும், விளைச்சல் வராது அப்படின்பான்.
விளைச்சல் விளைச்சல் வராது.
அது ஏன் அப்படின்னா அவன் நான் வந்து 4 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா அவன் கிட்டத்தட்ட ஒரு வெரைட்டி வெளியே விடணும்னா 10 வருஷம் வேலை செய்யணும். ஒரு நெல் வெளியிடுறான்னா 10 வருஷம் வேலை செய்யணும். 10 வருஷம் வேலை செஞ்சு அவன் அப்ரூவ்டு வாங்கி அந்த வெரைட்டி வெளியே விட்டாலும் 3 வருஷம் தான் அதனுடைய ஈல்டுக்கு ஆகும். ஏன்னா அதனுடைய அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மெத்தடை அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஃபாலோ பண்ண
பொது வெளியில போயிடுச்சு ஒரு 1000 ஏக்கர் 5000 ஏக்கர் அப்படி பரப்பளவில் போயிடுச்சுன்னா அவன் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுவான், மறுபடியும் அதை வந்து அதை இது பண்ணுவான், அதை பண்ணுறேன்னு பண்ணிட்டு 3வது வருஷமே ஈல்டு குறைய ஆரம்பிச்சிடும், நோய் தாக்குதல் அதிகமாகும். இதுக்குள்ள ஆனோடனே என்ன பண்ணுவான், அவன் அடுத்த வெரைட்டிக்கு போயிடுவான். ஏன்னா அவனுடைய வேலையே அதானே, அது நிரந்தரமா நிற்கக்கூடாது.
வேலை வேலை
அது நிரந்தரமா நிற்கக்கூடாது. அந்த விதை சார்ந்த அறிவு விவசாயிகளுக்கு போகக்கூடாது.
நம்மளோட பொருளாதாரம் குறைஞ்சினே இருக்கணும்.
நம்மளுடைய பொருளாதாரம் எப்பவுமே வந்து சிதை விட்டுக்கினே இருக்கணும்ன்றது தான் அவங்களுடைய தார்மீக சிந்தனையில இருப்பாங்க.
நம்ம பொருளாதாரத்தை சுரண்டிக்கினே இருக்கணும்,
இதை ஆமா இதை கொண்டு போயிட்டு மறுபடியும் இந்த விதை சார்ந்த அறிவுங்களை மறுபடியும் வந்து விவசாயிகள்கிட்ட கண்டிப்பா விதை சார் அறிவு அந்த அந்த நம்ம ரத்தத்திலே ஊறி போனது. அது கொஞ்சம் நம்ம ட்விஸ்ட் பண்ணி விடுறோம், அவ்வளவுதான். நரம்பு சுட்டிங்கன்னா அது கொஞ்சம் லைட்டா தட்டி விட்டா சரியாயிடும்ன்றாங்களா, அது போல நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அறிவுகளை, நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த விவசாய பண்புகளை நம்ம மறுபடியும் வந்து மீட்டு உருவாக்க மாட்டோம், அவ்வளவுதான். நம்ம முன்னவங்க செஞ்சதை நம்ம இடையில விட்டுட்டோம், அது என்னன்னு நம்ம பண்ண ஆரம்பிச்சோம். அதே போல நம்ம விதை எடுக்கிறோம்னா அதுல இன்னொரு முறையும் இருக்கு. இல்ல நான் நீங்க சொன்ன மாதிரியே விதை எடுத்தேன், ஆனா நோய் தாக்குதல் இருக்கே அப்படின்னு. நோய் தாக்குதலுக்கு உண்டான நெல் இருக்கு அப்படின்னா அது பக்கத்துல நம்ம விதையே எடுக்கக்கூடாது. ஃபீல்டுல டைரக்டா காமிக்கிறேன். இப்போ ஒரு 4 நெல் நட்டுருக்கீங்க, இதுல மட்டும் பாத்தீங்கன்னா அந்த பூஞ்சானம் சுத்தி இருக்கும், மேல வந்து ஒரு மாதிரி கருப்பா இருக்கும், இந்த மாதிரி இந்த மஞ்சள் நோய், லட்சுமி நோய் சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
இருக்கும்.
அந்த பக்கமே நம்ம போகக்கூடாது. என்னப்பா நீ இப்படி சொல்ற, நான் நட்டதே வந்து ஒரு 10 ஒரு சென்ட் தான் நட்டுக்கிறேன், இந்த மூலையில வந்துடுச்சு, நான் அதை விட்டு அந்த பக்கம் போய் எடுத்தா 4 4 கொத்து தான் எனக்கு தேருது அப்படின்னா, ஆமா அந்த 4 கொத்து தான் எடுத்து வேலை செய்யணும். அவங்க தான் வந்து நான் எல்லாத்தையும் தாங்கி வளருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் அந்த 4 பேர் மட்டும்தான். நம்ம அந்த 4 பேரை மட்டும்தான் நோக்கி போகணும். நம்ம இந்த வேலையை கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கும்போது எந்த நோய் தாக்குதலும் வராது, எந்த நம்மளுக்கு இடுபொருளும் தேவைப்படாது. மூணாவது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 3 S சொல்லுவாங்க, 3 Sன்னு. Soil, seed, seed selection அப்படின்னு. முதல்ல வந்து மண்ணோட பௌதிக தன்மை பார்க்கணும், ரெண்டாவது விதையை பார்க்கணும், அந்த விதையோட தேர்வு பார்க்கணும். விதையை மட்டும் பார்த்துட்டா போதாது, மூணாவது நீ அந்த விதையோட தேர்வு பார்த்தாதான் உங்களால் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு. இது மூணுத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் இங்க எங்க குழுவால முடிஞ்சது நாளைக்கு இந்த தமிழ்நாடுல ஒட்டுமொத்த இந்தியாவாலையும் முடியும். இன்னொன்னு அதே போல பாத்தீங்கன்னா வட்டார ரகங்களை நம்ம கையில எடுத்து பேசணும். வட்டார ரகங்கள் இப்ப நீங்க ராணிப்பேட்டைன்றீங்க, கண்டிப்பா உங்களுக்கு மணக்கத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும்,
தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, நான் இப்போ புதுசாக வரேன்.
இல்ல இல்ல தெரிஞ்சுக்கணும்ன்ற.
தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிறேன்.
தெரிஞ்சுக்கணுன்றாரு. அந்த பகுதி
அந்த ரகத்தை நோட் பண்ணி
மணக்கத்தைய உங்களுக்கு நீ கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா?
போயிட்டு
இந்த மாதிரி வந்து நம்மளுடைய வட்டார ரகங்கள் என்ன அப்படின்றது இப்ப யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வராங்க, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும், பாக்குறது ரொம்ப ஆசையா இருக்கும். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மண்ணுல போயிட்டு முதல்ல போயிட்டு எங்கேயோ ஒருத்தங்கிட்ட போய் விதை வாங்கிட்டு வந்து போட்டு நடுறதுக்கு முன்ன என் பகுதியில நான் விட்ட வரலாறு என்ன, என் பகுதியில இருந்ததெல்லாம் எங்க போச்சுன்றதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், தேடணும். அந்த தேடல் இல்லாத கலசப்பாக்கத்து போனா நம்ம எந்த விதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க, அது கிடையாது. நீ யாருன்றது உன்னுள்ளதான் தேடணும் அப்படின்னா கிருபானந்த வாரியார் சொல்லு, கடவுள்ன்றது கடை உள்கடை உள்கடைன்றது தான் கடவுள் அப்படின்னு. அதுபோல நம்ம யாருன்றதும் என்னை சுத்தி என்ன நடந்ததுன்றது தெரியாம எனக்கு அங்க போனா நெல்லு கிடைக்கும் அப்படின்னு வர்றதுன்றது அது சரியான பார்வையா எனக்கு தெரியல.
ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு ஒரு ரகம் இருக்கு. இப்போ ஆத்தூர் கிச்சிலி 47 மூட்டை விளைஞ்சது அப்படின்னா ஏன் அதை ஏன் நாங்கள் நடக்கூடாது? அதை நாங்கள் நடலை. ஆத்தூர் கிச்சிலி நாங்கள் 4-5 வருஷம் வேலை செஞ்சாலும் அதை நாங்கள் நடவே இல்லை. செங்கத்தில் தான் கொடுத்து நட்டோம். ஏன் அப்படின்னா அது அவங்க ஊருக்கான நெல், அவங்க கிளைமேட்டு கரெக்டாக செட் ஆகும். நான் அதை எத்தனை இங்கே நட்டு எனக்கு வந்து 5 மூட்டை இல்லைப்பா, நீ என்ன 40 என்ன எனக்கு பார்த்தா 20 22 தான் வருது அப்படின்னு நான் சொல்றேன்னா என்ன மாதிரி அடி முட்டாலும் வேற எவனும் இருக்க முடியாது. அது அவங்க ஊரு நெல், நீ அதனால நீ அங்கே நட்டு பாருன்னு தான் அவர்கிட்ட கொடுக்க முடியும். அது நாங்கள் நட்டுட்டு எனக்கு வரலன்னா அது அது எப்படி சரியா இருக்கும்? இது எல்லாமே நம்ம ரொம்ப மைன்யூட்டா பார்க்க வேண்டிய விஷயம். இது இப்போ நம்ம இந்த மறுபடியும் நான் அங்கேயே வரேன்னு நினைக்கிறேன். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இதை மட்டுமே சொல்லி சொல்லி நம்மளுடைய பாரம்பரிய ரகத்தை இப்போ அழிச்சிட்டு இருக்காங்க. நமக்கே தெரியல, நம்ம எல்லாம் பாரம்பரிய ரகத்தை நோக்கி வந்துட்டோம் அப்படின்னு வந்து பெருமையா பேசிக்கிறோம். கிடையவே கிடையாது. அவ்வளவா வந்து இதுவும் வந்து பின்னாடி இருந்து செய்யக்கூடிய ஒரு வேலையில இதுவும் ஒண்ணாகும். இந்த 3 ரகத்தை நீ எத்தனை வருஷம் போராடின்னு இருப்பாரு? ஒரு 10 ரகம் ஒரு குறிப்பிட்டு சொல்றீங்க, ஒரு 10 ரகம், அந்த 10 ரகத்தை கூட எவ்வளவு நாளைக்கு போராடிட்டு இருக்கணும்?
ஒரு வருஷம் 2 வருஷம் போறாரு.
இது இது இது
மார்க்கெட் பின்னாடி இருக்கிற வரைக்கும் நமக்கு சாப்பாட்டு தர வரைக்கும்.
ம்.
இது என்ன ஆகும் அப்படின்னா காலப்போக்கில் அட போடா இதுவும் ஒண்ணுதான்டா அப்படின்ற மாதிரி அந்த நம்பர் நெல்லுங்களா கூட இதுவும் சேர்ந்து ஒழிச்சுக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க அதுவே உங்க வட்டார ரகங்களை கையில பிடிக்கும் போது உங்களையும் கை விடாது, அந்த மண்ணையும் கையை விடாது, அதை சாப்பிட்றவங்களையும் கை விடாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சமீப காலமா இல்ல, ஆரம்ப கட்டத்துல இருந்து இந்த பாரம்பரிய ரகனாலவே இந்த பாரம்பரிய ரகங்களை பயிர் வைக்கிறவனால அவன் என்னவோ MBBS படிச்சுட்டு வந்த மாதிரியும் அவன் இதை சாப்பிட்டாக்கா அவன் நோய் தீர்ந்துடணும்னே அதையே சாப்பிட்றதும் அந்த மாதிரி ஒரு போக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு. பாரம்பரிய நெல் அத்தனைக்கும் அதுக்கான குணங்கள் உண்டு, அதுக்கான மருத்துவ குணங்கள் உண்டு. அது நான் மறுக்கல. இருந்தாலும் ஏன் அது வட்டாரது? இப்போ எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா பாத்தீங்கன்னா காட்டு யானை பாத்தீங்க, காட்டு யானை 6 அடி 7 அடி வளருது. எங்க ஊர்ல ஒட்டடம் நட்டுறதுனால அதே 7 8 அடி வளருது. அது எங்க ஊர் நெல் ஒட்டடம்ன்றது எங்க ஊர் நெல். நான் எடுத்து வந்து நீர் போக்கான இடத்துல நான் போட்டுட்டேன் அப்படின்னா நீர் போக்கான இடத்துல தான் அது பயிர் வைப்பாங்க. எப்படின்னா அந்த மதுவடியில பயிர் வைப்பாங்க. அங்க வச்சுட்டாங்கன்னா அது எவ்வளவு தண்ணி போனாலும் காயாது, 8 அடி வளரும், 8 அடி வளரும். அது வந்து ஒட்டடையான்னு பேர் சொல்லுவாங்க. அது ஏன் ஒட்டடையான்னா நம்ம ஆளுங்க அழகா சொல்லுவாங்க, இல்ல அது வந்து மேல கலர் பார்த்தீங்கன்னா நெல்லு கலர் பார்த்தீங்கன்னா ஒட்டடம் மாதிரி இருக்கும். அதனால வந்து அந்த வீட்டுல இருக்கிற ஒட்டகம் கூட சாதிக்குள்ள போற தப்பா எடுத்துக்கோனா ஒட்டரகம்னு சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப மிகுதியா பயிர் வைக்கக்கூடிய ரகம் அந்த ஒட்டை. அந்த வெறும் அது பேரே ஒட்டடன், ஒட்டடன் தான், ஒட்டடையான்னு கிடையாது, ஒட்டடையான்னு தான் சொல்லுவாங்க. அவங்க அந்த சமூகத்தார் மட்டும் பயிர் வச்ச ஒரு ரகம் அது. ஏன் அப்படின்னா அவங்கள வந்து அந்த கிணறு வாரது இந்த மாதிரி வேலைகள்ல பிரதானமா இருப்பாங்க. அவங்களுக்கு நேரம் கிடைக்காது. இந்த நெல்லையும் எடுத்துக்குவாங்க. அந்த நெல்லை அறுத்த தாளை எடுத்து போய் வீட்டுக்கு கூரை மேய்ஞ்சி இதுக்காக தான் அவங்க பயன்படுத்திருக்காங்க. அவங்க மாடு ஆடு மாடுலாம் எதுவும் கூரை மேயறது தான் இந்த அந்த நெல்லோ தண்டை வந்து கூரை மேயறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
8 அடினா மஞ்சி
மஞ்சு மாதிரி
மஞ்சு மாதிரி வந்துடும்.
மஞ்சு மாதிரி வந்துடும். அதனால அதை
கூரை மேயத்துக்கு சுலபமா இருக்கும் அவங்களுக்கு.
கூரை மேயறதுக்கு ஈஸி. அதே போல இது காட்டு யானமும் அதே போல தான். நம்ம டெல்டா மாவட்டங்கள்ல கூரை மேயறதுக்காக அதை பயிர் வாடஞ்சம்பா.
ஏன் நம்ம வாடஞ்சம்பா வேற வராதா?
அதே போல நம்ம மாப்பிள்ளை சம்பா சொன்னோம். மாப்பிள்ளை சம்பா
நெட்டனாவே அது மாப்பிள்ளை சாம்பார் தான் நினைச்சு, நெட்டன் நீட்டா இருக்குனாவே அது மாப்பிள்ளை சாம்பார் தான்.
நீட்டா இருந்தாலும் மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு தான் நினைப்பாங்க.
மாப்பிள்ளை சாம்பார்
நம்ம ஊர்லயே அந்த மாதிரி இருக்கக்கூடிய நெல் சம்பா மோசனம், சம்பா போஜனம். அது மோசனம் ஆக்கிட்டாங்க. சம்பா போஜனம், சம்பாவில நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ரகம் அது சம்பா போஜனம். வந்தவாசி அந்த பக்கம் இருக்கு கட்டாயம். வந்தவாசி இல்ல, செய்யாறு வந்தவாசி இந்த பக்கம் இருக்கிறவங்க
மோசனம் அது பெரியபாளையம் பக்கம் நிறைய விளையுது. பெரியபாளையத்தில் ரொம்ப
சம்பா போஜனம் அந்த ரகத்தை நம்ம விட்டுட்டோம்.
அங்கே நிறைய மானாவாரி தான் அது, நிறைய போடுறோம்.
நம்ம அதான் நம்ம என்ன பண்றோம், மாப்பிள்ளை சம்பா நெல் சாப்பிட்டாக்கா மிடுக்கா இருக்கலாமே, அது மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்றதால மிடுக்கா இருக்கிறதுக்காக அந்த பேர் வரல. அந்த நெல்லோட அந்த பயிரோட கம்பீரத்துக்காக வந்த பேர் அது. மாப்பிள்ளை மாரி அம்மா மெடுக்கா நின்னுங்கிறான் பாடுறா அப்படின்னு நம்ம ட்ரெஸ் பண்ண வந்தா கூட அதே தான் அந்த பயிரை பார்க்க சொல்ல எப்படி நிக்குது பத்தியா, மாப்பிள்ளை நிக்குது பத்தியா அப்படின்றதுக்காக வந்த சொல்லு. அது அப்படியே திரிச்சு திரிச்சு என்ன பண்ணிட்டா இன்னைக்கு எல்லாம் முடியாத பசங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா சாப்பிடு. இதை இப்படி திரிச்சு இப்படி திருப்பி விட்டாங்க. அது ஒரு மருத்துவ குணம், இதை சாப்பிட்டா மருத்துவ குணத்தோட திருப்பி விட்டுட்டாங்க.
கடையில்
இந்த மாதிரி நிறைய திரிப்புகள் தான் இங்க நடந்து நடந்து நம்ம மரபுகளை மறுபடியுமே அழிச்சிட்டு தான் போறோமே தவிர மரபை மீட்டு எடுக்கிறதுக்கான வழி யாருமே பார்க்கல.
கிடையாது, பஸ் ஸ்டாண்ட் தான்.
செய்யணும், மரபுக்கான வேலை என்னவோ அதை நம்ம செய்யணும். அப்படி செய்யறதுக்கு எனக்கு அதுக்கு லேனு நேரம் இல்லப்பா அப்படின்னா கூட உங்க ஊரு ரகத்தை வச்சு சாப்பிடு. ஊராண்ட புள்ளியை வளர்க்கறதுக்கு நம்ம யாரு? ஊட்ட புள்ளியை வளர்த்தாக்கா நாளைக்கு நான் வீந்தனா கூட ஒரு நேரம் கூட சொல்லலாம். இதே இப்போ மழை வந்துச்சு, இப்போ எங்கிட்ட புள்ளியா இருந்தா என்ன பண்ணோம், நம்ம பயிராக இருந்துச்சுன்னா அது மாதிரி நின்று கிடக்கும். நீங்க குறியா முறையான அடிச்சிங்கன்னு மறுபடியும் கவர்மெண்ட் காசு கொடுப்பாங்க. ஆனா பாரம்பரிய ரகத்தை பயிர் வச்சுங்க யாராவது ஒருத்தராவது எந்த எல்லாமே போயிடுச்சுப்பான்னு சொல்லக்கூடிய ஆளு யாருன்னா ஒருத்தர் சொல்லு பார்ப்போம், சொல்லுவான். அது யாருன்னா ஏடாமடியா பயிர் வச்சுன்னு சொல்லுவான். கரெக்டா அந்த பட்டத்தோடவும் முறையா பயிர் வச்சும் யாரும் சொல்ல மாட்டாங்க.
முறையா
ஒரே ஒரு ஆளு கையை காமிக்க சொல்லுங்க, அவங்க இப்போ அவங்க நிலத்து போய் பார்த்தோம்னா கட்டாயம் அவங்க ஏதாவது சிலுமிசமான வேலை செஞ்சிருப்பாங்க. இப்போ சீரக சம்பா என்ன பண்ணியிருப்பாங்க, ஆவணி மாசம் முன்னாடியே நட்டனாக்கா முன்னாடியே அறுத்தனாக்கா நம்ம அந்த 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 எப்படி சொல்றது, அந்த வணிகமா பார்த்தவங்க கண்டிப்பா அடிபட்டிருப்பாங்க. நான் அதுல நான் ஏத்துக்கிறேன். அந்த வணிகமா பார்க்காத விதைக்கான அந்த அந்த கோட்பாடோட யாரு வேலை செஞ்சாங்களோ அவங்க யாருமே வந்து இயற்கை யாரையுமே கையை விடல. இதுதான் என்னுடைய அனுபவங்கள்.
விதைலாம் எங்க போய் தேடினீங்க? இவ்வளவு விதைக்கு எவ்வளவு பயணம் பண்ணீங்க? எப்படி உங்களுக்கு விதை வரும்? மூணு கேள்வி. இந்த விதைக்கு எங்கெல்லாம் பயணம் பண்ணீங்க? இந்த விதைலாம் எங்க போய் தேடினீங்க? இந்த விதை எப்படி உங்களுக்கு வந்து மொத்தம் மொத்தம் மூணு கேள்வி.
இல்ல அது நம்ம சாயந்தரமா கூட மதியத்தோட சொல்லிக்கலாம்.
நாலாவது கேள்வி.
எல்லாரும் அமர் ஹஸ்பண்ட் அந்த அசம்பிளி நம்ம மிஸ் பண்ண வேணாம்.